بسم الله الرحمن الرحيم.
ஆக விமானத்தில் பயணம் செய்கிறோம். விமானத்தில் பயணம் செய்கின்ற போது சில நேரங்களில் ஃபஜ்ருடைய தொழுகை உடைய நேரம் தவறுகிறது. அந்த நேரத்தில் நாம் என்ன செய்து கொள்வது, எப்படி நடந்து கொள்வது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கின்ற போது, இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா, நிச்சயமாக தொழுகை மூமின்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே நறுமை சகோதரர்களே, தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்ற காரணத்தால் அந்த நேரத்துக்குள் தொழுதாக வேண்டும். ஒருவர் விமானத்தில் பயணம் செய்கிறாரு, ஃபஜ்ருடைய தொழுகை முடிவதற்குள் ஃபஜ்ரை தொழுதாக வேண்டும். அந்த நேரத்துக்குள் தொழுவது கடமை. இப்போ நேரம் முடிவடைவதற்குள் தொழுவதென்றால் என்ன செய்வது? அவர் அங்கே எப்படி அவரால் தொழ முடியுமோ அப்படி அவர் தொழுதாக வேண்டும். அவருக்கு உது செய்து கொள்வதற்கு அங்கே வசதி இருக்கிறது, அவர் உது செய்து கொள்ள வேண்டும். உது செய்து கொண்டு அவருக்கு நின்று தொழுவதற்கு ஏதும் அங்கு இடங்கள் வசதிகள் இருந்தால் அவர் நின்று தொழுவது, அதுக்கு ஏதாவது வசதிகள் அங்கு இருக்குதா நின்று தொழுவது, அதுக்கு அனுமதி கேட்டு அவகாசம் பெற்று அதுக்கு வசதிகள் இருந்தால் அப்படி தொழுவது. அதற்கு முடியாதா, அவர் உட்கார்ந்த நிலையில் தான் அவருக்கு தொழ முடியுமா என்றால் அவர் உட்கார்ந்து என்ன செய்வார், தொழுவார். சில நேரங்களில் கிப்லாவை அங்கு முன்னோக்குற விஷயத்தில் அவர் பிரயாணி என்ற வகையில் அவருக்கு சிரமம் முடியாமல் இருக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், நீங்கள் முடிந்த அளவு அல்லாஹ்வை அஞ்சுங்கள் பயப்படுங்கள் என்ற வசனம் இப்படியான இடங்களெல்லாம் என்ன செய்யும், வரும். அப்புறம் அந்த இடத்துல நமக்கு முடிந்த அளவு பயப்படுவது அஞ்சுவது என்ற அடிப்படையில் அவர் வந்து உட்கார்ந்து தான் தொழ முடியும் என்று சொன்னால் உட்கார்ந்து என்ன செய்ய வேண்டும், அவர் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழ வேண்டும், உட்கார்ந்த நிலையில் தொழ வேண்டும். அப்படி தொழும்போது அவருடைய ருக்குவை விட சுஜூத் கொஞ்சம் கூடுதலாக தாழ்ந்தாக இருக்கும். ருக்குவுக்கு அவரை குனிவதை விட கூடுதலாக கொஞ்சம் கூடுதலாக சுஜூதுக்கு குனிய வேண்டும். குனிந்து அவர் என்ன செய்யணும், அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். ஃபஜ்ருடைய நேரம் முடிவடைவதற்குள் என்ன செய்ய வேண்டும், அவர் தொழுது கொள்ள வேண்டும். அதுதான் அதற்குரிய சட்டம், அதற்குரிய விளக்கம் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். வேறு எதுவும் உங்களுக்கு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம், கேளுங்க.
டிராவலிங்கில் தொழுவாங்க. டிராவலிங் பஸ்ஸு போயிட்டே இருக்கு, பஸ்ஸில் தொழுவாங்க.
ஓ, அதே போன்று ட்ராவலிங் பஸ்ஸில் வந்து தொழுவலாமான்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க.
கிப்லா நம்ம முன்னோக்க முடியாது.
ஓ
அந்த நேரத்தில் பஸ்ஸு கிளம்பி தான் தொழுவாங்க.
சரி, இப்போ அவர் அந்த இப்போ கேட்ட கேள்விக்கும் அதே இதில் பதில் இருக்குது. இப்போ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ பஸ்ஸில் ட்ராவலிங்கில் இருக்கும்போது தொழலாமான்ற ஒரு கேள்வி. இதில் ரெண்டு விதமான விஷயங்கள் கவனிக்கப்பட வேண்டும். முதல் பகுதி என்னவென்று சொன்னால், அதாவது நஃபிலான தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகள், உபரியான தொழுகைகள், இந்த தொழுகைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரயாணத்தில் வாகனத்தில் அமர்ந்து தொழுதிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் என்ன செய்திருக்கிறாங்க? வாகனத்திலே அமர்ந்து தொழுதிருக்கிறார்கள். நபித்தோழர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்திரை ஒட்டகத்தில் அமர்ந்து தொழுவார்கள். ஒட்டகம் எந்த திசையிலையும் போகும், ஒட்டகத்தில் அமர்ந்து வித்திரை தொழுவார்கள். ஃபர்லான தொழுகையுடைய நேரம் வந்துவிடுமாக இருந்தால் அவர்கள் ஒட்டகத்திலிருந்து இறங்கி கிப்லாவை முன்னோக்குவார்கள். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இதே போன்று செயல்படுவார்கள். ஒரு முறை அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய இப்படி ஒரு பயணத்தில் இன்னொரு தோழர் அவர்களோடு இருக்கிறாங்க, இன்னொரு தோழர் அவரோடு இருக்கிறாங்க. அவரை வந்து காணல. அப்போ உமர் அப்துல்லாஹ் இப்னு உமர் கேட்குறாங்க, எங்கே போனீங்க? அவர் சொல்றார், நான் வித்திரு தொழ போனேன், வித்திரு தொழுவதற்காக சென்றேன் அப்படி சொல்றார். அப்போ அவங்க கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலிடம் உங்களுக்கு முன்மாதிரி இல்லையா? நபி அவர்கள் வித்திரை ஒட்டகத்தின் மீது அமர்ந்தவாறே தொழுதிருக்கிறார்கள், அதில் தானே உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது என்று கேட்டார்கள் என்ற செய்தி புகாரி, முஸ்லீம் போன்ற கிரந்தங்களில் பதிவாக இருக்குது. அப்போ எனவே நறுமை சகோதரர்களே, பிரயாணத்தில் வந்து சுன்னத்தான தொழுகைகளை வாகனத்தில் தொழுவது என்பதுதான் நபி வழி என்று பார்க்குறோம். அதுதான் நபி வழி. ஆனால் நிறைய பேர் வந்து பிரயாணத்தில் வாகனத்துலலாம் வித்திர தொழுதே கிடையாது, அப்படி யாரும் தொழுதே இல்லை. ஆனால் நபி வழி என்ன? ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறாங்க? பிரயாணத்தில் வாகனத்தில் அமர்ந்து தொழுது இருக்கிறார்கள். ஃபர்துடைய நேரம் வந்து விட்டால் இறங்கி கிப்லாவை முன்னோக்கி இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அப்போ எனவே நறுமை சகோதரர்களே, நாங்கள் இரவு பயணங்களில் போகிறோமா, இரவு நேரங்கள் இருக்கிறோமா, வித்திரை தொழ வேண்டுமா, நாங்கள் என்ன செய்யலாம்? வாகனத்திலே அமர்ந்து வித்திரை தொழுது கொள்ளலாம். எனவே இது நபி வழி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இன்னொரு சட்டம் இதில் என்னென்னா, நாங்கள் ஆரம்பத்தில் சொன்ன சட்டம் என்னது? இப்போ ஃபர்தான தொழுகை, ஃபர்து தொழுகையுடைய நேரம் முடிவடைய போகிறது. ஃபர்துடைய நேரம் முடிவடையுது. இப்போ தான் ஒருத்தர் லொஹரையும் அசரையும் சேர்த்து தொழுவதான் நியத்து வச்சுக்கிறார். இப்போ அசருடைய நேரம் முடிய போகுதுன்னு வைங்க, அவர் வர லோஹரையும் அசரையும் சேர்த்து தொழுவதான் நியத்து வச்சுக்கிறாரு, பிரயாணத்தில் இருக்கிறாரு. இப்போ மகரிபுக்கு அதான் சொல்ல போகுது. இப்போ என்ன செய்யணும்? இவர் லோஹரையும் அசரையும் தொழுதாக வேண்டும். ஏன்? அசருடைய நேரம் முடிய போகுது. இப்போ இவர் என்ன செய்வார்? இந்த நேரத்தில் இவர் உட்கார்ந்து தான் வாகனத்தில் தொழுவார். பஸ்ஸா, ஏன்னா பஸ்ஸை நிறுத்த மாட்டான், அவர் உட்கார்ந்து தான் தொழுதாக வேண்டும். அல்லது ரயிலில் போகிறாரு, தொழுதாக வேண்டும். அப்போ என்ன செய்யறது? அந்த நேரத்தில் அவர் உட்கார்ந்து தொழுவார். கிப்லா வந்து முன்னோக்கிறது கட்டாயம். அந்த இடத்துல முடிந்த அளவு தான் அவர் அங்கே என்ன செய்யணும், அவர் நிறைய அங்கே அல்லாஹ் பயப்படுவது, முடிந்த அளவு அங்கே பயந்தாக வேண்டும். அப்போ என்ன செய்யலாம்? உட்கார்ந்த நிலையில் அவர் என்ன செய்வார்? அந்த தொழுகையை தொழுவார். அங்கு வந்து என்னது, கிப்லா முன்னோக்கல் என்பது ஒரு பிரச்சனையாக ஆக மாட்டாது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த நேரத்தில் ஒருத்தர் கேட்கிறார், இப்போ வுது, அவருக்கு வுது இல்லை, என்ன செய்யறது? தண்ணியும் இல்லைன்னு சொன்னால் இப்போ தயமமுடைய சட்டம் இருக்குது. இப்போ தயமமுடைய சட்டம் ஏன் வந்துச்சுன்னா இப்படியான நெருக்கடியான சூழல்களுக்கு சேர்த்து தான் வந்திருக்குது. அப்போ சும்மா அவர் ஏதாவது ஒன்றில் கைகளை தொட்டு அப்படி தட்டியாவது தயமம் போன்று செய்து கொண்டு அவர் தொழ வேண்டும், தொழுதாக வேண்டும். ஆனால் தொழாமல் இருக்கிறது. அப்போ எனவே அப்படியாவது அவர் என்ன செய்ய வேண்டும்? அந்த தொழுகைகளுடைய நேரம் தவறுவதற்குள் தொழுது கொள்ள வேண்டும். அதுதான் அதற்குரிய பதிலாகும்.